Hello friends, back to Bhavani lifestyle. இந்த பி- கீரை பேர் சிறுகீரை தானே? ஆமாம், நான் ரொம்ப நாள் கழித்து பத்து ரூபா ஒரு கட்டு கிடச்சிது, வாங்கிட்டு வந்துட்டேன். நான் பொரிச்சிடலாம். சின்ன சின்ன கட்டு தான், ரெண்டு கட்டு பத்து ரூபா சொல்லி அவங்க இருபது ரூபா விற்றுருந்தாங்க. கடைசி கட்டுன்னு சொல்லி எனக்கு ஒன்று பத்து ரூபா வச்சு ரெண்டு கட்டு தந்துட்டாங்க. ஃபஸ்ட்டு இருபது ரூபா இருபது ரூபா விற்றுக்கிட்டு இருந்தாங்க. நான் வேண்டாம்னு சொல்லிட்டு போயிட்டு வந்துட்டேன். நான் அவர்கிட்ட விற்றுட்டு கடைசி நல்லா வாங்கிட்டு திருப்பி இந்த பக்கம் வரும்போது ஒன்று பத்து ரூபா வச்சு வாங்கிக்கோன்னு சொன்னோம். நமக்கும் நல்ல கீரையும் நல்லது பார்த்தீங்களா? அது எனக்கு சிறுகீரைலாம் ரொம்ப பிடிக்கும். அதனால் பொரிச்சிடலாம். கீரை மட்டும் எப்பவும் பார்த்து க்ளீன் பண்ணணும். வேண்டாத புல் விஷம் இலை கூட எதுவும் இருக்கும். நல்லா மண் பாருங்கள். சும்மா அந்த அன்னைக்கு வெட்டி சமையல் பண்ணிடக்கூடாது. வேண்டாத செடி விஷ செடி இது இருக்கும், பார்த்து தான் செய்யணும். இது பருப்பு போட்டு சிறு பருப்பு போட்டு கூட்டு வச்சா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் இவருக்கு வெறும் பொரிச்சா தான் பிடிக்கும், பருப்புலாம் போட்டால் பிடிக்காது. நல்லா சூப்பராக ரெண்டு மூணு தண்ணியில் வாஷ் பண்ணிட்டேன். தேங்காய், பச்சை மிளகா, கொஞ்சமாக ஜீரகம், கொஞ்சமாக பூண்டு. பூண்டு கண்டிப்பாக சேர்த்துக்கணும், அப்போ தான் கீரை வகை ஜீரணிக்கும். கொஞ்சமாக வெங்காயம் அரைச்சிட்டு வந்துடலாம். தேங்காய் பாருங்கள், நல்லா அப்படியே அரைச்சாச்சு. ரொம்ப மையாக அரைக்கல, ரொம்ப நரங்குறம் வைக்கல. கடுகு, கொஞ்சமாக ஜீரகம், அரைச்ச மசாலா. மசாலாலாம் ஜார்லேயே ஒட்டிட்டு கொஞ்சமாக மஞ்சள், கொஞ்சமாக உப்பு. மசாலா நல்லா கொஞ்சம் நல்லா ரோஸ்ட் பண்ணலாம். இப்போ கீரையை அள்ளி இப்படி கடாய்க்குள்ளே போட்டுடலாம். அடிக்கடி கீரை வந்து உணவில் சேர்த்துக்கணும், ரொம்ப சத்து உள்ளது கீரை. ரொம்ப சாப்பாடும் வெந்துட்டு வடிச்சிடலாம். சாப்பாடும் வடிச்சாச்சு. நேற்று வச்ச இவ்வளோ சிக்கன் கிரேவி இருக்குது, அதை வச்சு சமாளிச்சிக்கலாம். இப்போ நம்ம கீரையும் சூப்பராக பொரிஞ்சிட்டு சூப்பராக வெந்துட்டு சூப்பராக ஆகிட்டு கலர் பார்த்திங்களா? இன்றைக்கி என் சாப்பாடு இந்த கீரையும் ரைஸும். உங்கள் வீட்டில் சாமிக்கு சாப்பாடு வைக்கிற பழக்கம் உண்டு? எனக்கு சாமிக்கு சாப்பாடு வைக்காமல் சாப்பிட்ற மனசே வராது. நாங்கள் பல வருஷம் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கோம். நாங்கள் எங்கள் குடும்பத்தில் எல்லாருமே நாங்கள் இப்படி செய்வோம். இது எங்கள் குடும்ப வழக்கம்னு நினச்சிக்கோங்களேன். சரி ஃப்ரெண்ட்ஸ், ஜம்முன்னு நம்ம சாப்பாடு ரெடி ஆகிட்டு. உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு சொல்லுங்கள், வாங்கலாம் சாப்பிட்லாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் நல்ல பதிவில் சந்திக்கலாம். Tata, bye bye, love you. உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு?